அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் அநேகமானவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்த லாவா கேக் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ரெசிபி, கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோ ஃபெயில் ரெசிபியும் கூட. நான் சொல்கிற அளவுகளில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துட்டு நான் சொல்கிற டைமிங்கில் பேக் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டான லாவா கேக்கை நீங்களும் ரெடி பண்ணி எடுக்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான சாக்லேட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி டார்க் குக்கிங் சாக்லேட் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு சரியாக நூற்றி பத்து கிராம் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். இது சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க, நமக்கு மெல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிருக்க இந்த குக்கிங் சாக்லேட்டை பிராண்ட் பார்த்தீங்கன்னா அனோட்ஸ். நீங்கள் அனோட்ஸ் அப்படி இல்லைன்னா ரெட் ஸ்பரில் இருந்தும் எடுத்துக்கொள்ளலாம். அநேகமானவங்க குக்கிங் சாக்லேட் இல்லை அப்படின்னா கடையில் விற்கிற சாக்லேட்டில் நம்ம வந்து ரெடி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கடைகளில் இருக்கிற சாக்லேட்டில் வந்து அந்த குக்கிங்க்கு ஏற்ற தன்மை ஒன்று இருக்காது. அதனால நீங்கள் குக்கிங் சாக்லேட் அப்படின்னே கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பட்டருக்கு பதிலாக ஃப்ரெட் ஸ்ப்ரெட் சேர்த்துக்கொள்ளலாம். அஸ்ட்ரால ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். மெல்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஓவன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் நேரம் அதை ஹீட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு எடுத்தாலே அது குயிக்காக மெல்ட் ஆகி வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டபுள் பாயிலிங் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். டபுள் பாயில் பண்ணுறதுக்கு இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அந்த பவுலை இறக்கி வச்சுட்டீங்க அப்படின்னாலே அது மெல்ட் ஆக ஸ்டார்ட் பண்ணும். எடுக்கிற ரெண்டுமே சில்வர் பாத்திரம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், குயிக்காக மெல்ட் ஆகி வந்துடும். அது மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் போது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற பட்டர் பற்றி சின்னதாக ஒரு டிப் சொல்கிறேன். அஸ்ட்ராவில் பார்த்தீங்கன்னா மார்கரினும் இருக்குது, ஃபேட் ஸ்ப்ரெடும் இருக்குது. ஃபேட் ஸ்ப்ரெட் வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும். மார்கரின் வந்து நம்ம சாப்பிடக்குள்ள பார்த்தீங்கன்னா வாயில் வந்து லேசாக அந்த கொழுப்பு தன்மையாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஃபேட் ஸ்ப்ரெட்டே பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த லாவா கேக்குக்கு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கூட இந்த பீசஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து தண்ணியிலேருந்து இதை ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்கிறேன். நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்றது இல்லை. நான் வந்து மெல்ட் பண்ணிருக்க அந்த பவுல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால தான். நீங்கள் இந்த மெத்தடில் இதை மெல்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சாக்லேட் வந்து சூடாகி இருக்காது. நீங்கள் ஓவனில் வச்சு எடுக்கிறீங்கன்னா இந்த மிக்ஸ் வந்து நல்லா சூடானதும் மிச்சமாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் கால் கப் அளவு சீனியை அளந்து எடுத்துட்டு அதை பவுடர் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக நாற்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இனி அடுத்ததாக இதில் ஒரு பெரிய முட்டை சேர்த்துக்கொள்ளலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரசாக்கோ. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம்.
எப்போவுமே கேக் ஐட்டம் பண்ணும்போது சீனி நல்லா கரைஞ்சிருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்ல பர்ஃபெக்டாக வரும். அதனால தான் பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு நான் வந்து சீனி இதில் பவுடர் பண்ணிகிட்டே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சீனியை பவுடர் பண்ணாமல் சேர்க்குறீங்க அப்படின்னா அது கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் அடுத்ததான் நம்ம வந்து இதில் மாவு சேர்க்க போகிறோம். லாவா கேக்குக்கு நம்ம சேர்க்க போகிற மாவோட அளவு இவ்வளவு தான். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். மற்ற கேக்ஸ் மாதிரி அதிக மாவு இல்லாமல் அதிகமாக இதில் வந்து சாக்லேட் தான் இருக்கும். இப்போ மாவை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். இதுதான் லாவா கேக் பண்ணுறதுக்கான பேட்டர். இனி நம்ம பேக்கிங்க்கு ஏற்ற மாதிரி ட்ரே ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ட்ரேகளில் இல்லாமல் நம்ம வந்து சின்னதாக இதை மாதிரி ஏதாவது கப்பில் வந்து போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா டீ கப்ஸ் கூட இதுக்காக யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபொயில் கப் தான் எடுத்திருக்கிறேன். பிஸ்ஸா ஹட்லாம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஃபொயில் கப்பில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபொயில் கப்பில் சேர்த்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி செஞ்சிருக்க இந்த அளவு மிக்ஸில் நம்ம வந்து மூன்று கப் வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஃபொயில் கப் தான். நான் இதில் சேர்க்கும் போது பாருங்கள், இந்த பெட்டர் வந்து நல்லா சில்கி ஸ்மூத்தாக இருக்கணும். நம்ம இதில் பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கல, அதனால் அதிகம் இந்த கேக் வந்து பொங்கி வராது. இருந்தாலும் கப்பில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து ஓவனில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா சரியாக இருநூற்றி இருபது செல்சியஸில் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதை எப்படி அடுப்பில் பேக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். நீங்கள் ஸ்டவ்வில் இதை பேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு அகலமான சட்டி தேவைப்படும். இந்த சட்டி வந்து கொஞ்சம் மொத்தமாக அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அநேகமானவங்க கொமெண்ட்ல நம்ம இந்த மாதிரி பாத்திரங்கள் பேக்கிங்காக யூஸ் பண்ணும்போது அது பழுதாகிறதா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் வந்து தொடர்ச்சியாக அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நம்ம இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரம் எடுக்கும்போது அதோட மூடியும் கொஞ்சம் இறுக்கமாக அதுக்கு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இறுக்கமாக இல்லைண்டா நீங்கள் பேக் பண்ணும்போது மேலே ஏதாச்சும் கொஞ்சம் பாரமாக தூக்கி வைங்க. அப்போ தான் சூடு வெளியாகாமல் இருக்கும். நமக்கு வந்து இந்த பக்காவான ஒரு ஓவன் செட்டப் கிடைக்கும். நீங்கள் வச்சிருக்க இந்த மூடியில் வந்து ஹோல் இருக்குது அப்படின்னா அதை வந்து மூடி விட்டுருங்க. பேக் பண்ணுற ட்ரேயை வந்து உள்ளே இறக்கி வைக்கிறதுக்கு முத நம்ம வந்து அடியில் ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைக்கணும். இந்த சட்டிக்கு வந்து நீங்கள் உப்பு எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு அகலமான பிளேட்டை தான் கவுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க மோல்டை உள்ளே வச்சிடுறேன். ஸோ இது வந்து ஈஸியாக இருக்கும் எனக்கு. அஞ்சு நிமிஷம் இந்த சட்டியை நல்லா சூடு பண்ணிட்டு நான் வந்து உள்ளே இதை இறக்கி வைக்கிறேன். பேக் பண்ணுறதுக்கு முத நம்ம வந்து ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம வழமையான கேக்ஸை விட கொஞ்சம் டெம்பரேச்சரை அதிகமாக வச்சு தான் லாவா கேக்கை பேக் பண்ணி எடுக்கணும். அதுக்காக மீடியமை விட கொஞ்சம் அதிகமாக தான் நான் வந்து ஃப்ளேம் வச்சு பேக் பண்ணி எடுத்திருக்கிறேன். எனக்கு சரியாக இதை அடுப்பில் பேக் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் எடுத்துச்சு.
லாவா கேக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு மேலான நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒரு கேக்கோட டெக்ஸ்சர் தான் இருக்கும். கையில் வந்து ஸ்டிக்கியாவெல்லாம் இருக்காது. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அதை நடுவில் இதை மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தான் உள்ளே வந்து அந்த லாவா நிறையவே இருக்கும். இந்த பேக்கிங்க்கான டைமிங் வந்து கரெக்டாக இருக்கணும். கொஞ்ச நேரம் வந்து அதிகமாகிட்டு அப்படின்னாலும் இது வந்து ஃபுல்லாகவே கேக் மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இதை விட கொஞ்சம் அதிகமாக லாவா வேணும் அப்படின்னு சொன்னால் டைமிங்கை வந்து கொஞ்சம் குறைவ வச்சுட்டு பேக் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி பத்து நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஐம்பது வீதம் கேக்கும் ஐம்பது வீதம் லாவாவும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு எட்டு நிமிஷம் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா உள்ள நல்லாவே மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லாவா கேக் ப்ரௌனியை விட ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். சாக்லேட் லவர்ஸுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸா ஹட்டில் இந்த லாவா கேக் முந்நூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. நான் வந்து ஸ்ரீலங்கன் ரேட் சொல்கிறேன். உங்களோட செலவை பொறுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் போல் இந்த வீடியோவும் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பர்ஃபெக்டான ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.